நபிமார்கள் ரொம்ப கேஷுவலா அல்லாட்ட பேசினது ஒரு ஆள் தான் மூசால இஸ்லாம் எல்லாத்தையும் பேசுவாங்க சாப்பாடு வேணுமா அது ஒரு நாள் கேட்டாங்க எனக்கு ஒரு செய்தி தெரியணும் உலகத்திலேயே ரொம்ப உனக்கு பிடிச்சமான ஆள் யாரு உலகத்திலேயே உனக்கு ரொம்ப பிடிச்சமான ஆள் யாரு தாஜ தொழுவாளா அஞ்சு வேளை தொழுவாளா ஊட்டதான் உனக்கு பிடிச்ச ஆள் ஒரு ஆள் சொல்லணும் உடனே அல்லா சொன்னா ஏன் இந்த கேள்வினா இல்ல நான் தெரிஞ்சுக்கிறேன் உனக்கு பிடிச்ச ஆளு உனக்கு பிடிச்ச ஆளுங்கிறதுக்கு அடையாளம் என்ன அவருக்கு தாடி இருக்குமா தொப்பி இருக்குமா என்னெல்லாம் இருக்கும் உடனே அல்லாஹ் சொன்னா எனக்கு பிடிச்ச ஆளை நீ தெரியணும் அப்படின்னு சொன்னா அவருக்கு நான் ஒரு பொம்பளை பிள்ளைய கொடுத்திருப்பேன் பொம்பளை பிள்ளைய

நீங்க உங்க கணவன்ட்டையும் உங்க உங்க தகப்பனார்ட்டையும் சொல்லணும் நாங்கள் இறைவனின் அருள் என்னை வச்சு நீ வாழ்றேன்னு சொல்லணும் சரின்னு பார்த்தாங்க சரி யா இது என்ன சோதனையாவே போகுது ஒண்ணுக்கு ரெண்டு பொண்ணு கொடுப்பேன் சரி கூட இப்ப அதை பத்தி பேசல மூணாவது ஒருத்தர புடிச்சிருச்சுன்னா என்ன செய்வேன் எல்லாம் சொன்னா மூணாவது ஒரு பொம்பளை புள்ளையை கொடுப்பேன் மூசாலை இஸ்லாமுக்கே கொஞ்சம் ஜெர்க் ஆயிடுச்சு